அந்த லாரி எப்படி போக சொல்லு, ஏத்துங்க சீக்கிரம்.
ஐயா ஐயா, நம்ம ரைஸ் மில்க்கு வர வண்டிக்கெல்லாம் ரிவர்ஸ் பார்க்கறதுக்கு ஆள் கிடந்துங்களா ஐயா?
ஆமாம்.
பசங்க ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்கய்யா.
ஆ, பசங்க எப்படி?
ஐயா வேலை சுத்தங்கய்யா, தங்கமான பசங்கய்யா.
சரி வர சொல்லு.
நான் வேலைக்கு புதுசா?
டேய் வாங்கடா, கை கட்டு. ஐயா பசங்க வந்துக்கிறாங்க.
ஆ, உங்கள் பேர் என்னப்பா?
ராமலிங்க ஐயா.
சோமலிங்க ஐயா.
சரி, வண்டியில் கரெக்டாக ரிவேஸ் பார்ப்பீங்களா?
ஆ பார்ப்பேங்க ஐயா.
ஆ பார்ப்பேங்க ஐயா.
சரியா, வேலை போட்டு கொடுத்துரு.
சரிங்கய்யா. டேய் உனக்கு அந்த ரெண்டு லாரி, உனக்கு இந்த ரெண்டு லாரி.
ஆ சரிண்ணா.
டேய் ஒழுங்காக வேலை பார்த்தீங்கன்னா அவனை ஈஸியாக ஏமாற்றி இன்சென்டிவ்லேருந்து தீபாவளி போனஸ் வரைக்கும் எல்லாமே வாங்கி தரேன் உங்களுக்கு, புரியுதா?
ஆ சரி வா, டீ சாப்பிடலாம் நம்ம.
தம்பிங்களா, கீழே 200 ரூபா இருந்தது, நீங்கள் யாராச்சும் தவற விட்டீங்களாப்பா?
ஆமாம் ஐயா, எந்தங்க ஐயா?
ஆமாம், எந்த தான் நான் தான் விட்டேன். பா எந்தப்பா என் பையன்லேருந்து கீழே வந்து பா.
ஐயா எந்தங்க ஐயா?
நான்ப்பா பச்சையாக போய் சொல்கிறேன்
தம்பி தம்பி அச்சிக்காதீங்க. கீழே இருந்தது ஒரு 200 ரூபா நோட்டா இல்லை ரெண்டு 100 ரூபா நோட்டா?
ஐயா. ஒரு 200 நோட்டு ஐயா.
ஐயா ரெண்டு 100 ரூபா நோட்டுங்க ஐயா.
கீழே இருந்தது 4 50 ரூபா நோட்டு. சுந்தரலிங்கம்
ஐயா
அமுச்சு விட்ருப்பா.
போ, 200 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு வேலையை விட்டுச்சுங்க. ஐயா அந்த 4.50 நான் தான் ஏன் வரும்போது ஜோபியில் போட்டு எடுத்துன்னு வந்தேன். ஃபோன் எடுக்கும்போது கீழே விட்டுக்குதியா?
சுந்தரலிங்கம், அந்த 4.50 கீழே இல்லைப்பா, என் பாக்கில தான் இருந்தது. நீ அவனுக்கு கூட போயிடு.